நெல்லை மாவட்டம் மணிமுத்தாறு செல்லும் பாதையில் பாறை உருண்டு சாலை சேதம் அடைந்துள்ளது. அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பாறை விழுந்ததில் சாலையில் பள்ளம் விழுந்ததால் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. பாறை விழுந்ததில் சாலையில் பள்ளம் விழுந்ததால் அப்பகுதியில் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வராஜ். வணக்கம் செல்வராஜ், இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
ஆஹ் நிச்சயமாக நெல்லை மாவட்டத்தில் நேற்று அதிகாலையிலிருந்தே கனமழை என்பது பெய்து கொண்டு வருகிறது. குறிப்பாக கனமழையின் காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியிலும் பலத்த மழை என்பது பெய்ததன் காரணமாக பாபநாசம், சேர்வலாறு, மணிமுத்தாறு ஆகிய அணைகளுக்கும் நீர் வரத்து என்பது மிக அதிகரித்துள்ளது. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் தான் ஊத்து பகுதியில் ஐம்பத்தி நாலு சென்டிமீட்டர் மழை அளவு என்பது பதிவாகியுள்ளது. குறிப்பாக மணிமுத்தாறு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் வந்து அந்த தண்ணீர் வரத்து மிக அதிகமாக இருப்பதன் காரணமாகவும், மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள மணிமுத்தாறு அருகே உள்ள ஒரு மிகப்பெரிய பாறை என்பது இன்று சேதமடைந்து அந்த சாலையிலே விழுந்துள்ளது. இதனால் மாஞ்சோலைக்கு செல்லக்கூடிய பாதை என்பது முற்றிலுமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இதே போன்ற பல்வேறு இடங்களில் வந்து அந்த பாறைகள் வந்து நிலச்சரிவின் காரணமாக கீழே விழுந்ததன் காரணமாகவும் மாஞ்சோலை, ஊத்து, காக்காட்சி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு வந்து அந்த இதை வந்து பேருந்து வசதிகள் முற்றிலுமாக அடியோடு பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த பகுதியில் வந்து தொடர்ந்து மழை என்பது மிக அதிகமாக காணப்படுகிறது. இந்த காலையிலிருந்தே மிக பலத்த மழை என்பது பெய்து வருவதன் காரணமாகவும் அந்த போக்குவரத்து நிறுத்தி வைக்கப்பட்டது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த பகுதியில் வந்து வனத்துறையினர் குறிப்பாக மலைகள் அனைத்தும் மழை தண்ணீர் மிக அதிகமாக வருவதாகவும் வெள்ள நீராக காட்சியளிப்பதன் காரணமாக தற்போது வரை அந்த போக்குவரத்து நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது.
செல்வராஜ், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.